ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே. ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே. அருகினில் நின்றருள் புரியும் குகன், அருமையாய் அந்த ரங்கத்திருக்கும் குகன், மிக அருமையாய் அந்த ரங்கத்திருக்கும் குகன். கருவிழி வள்ளிமானு குகந்த குகன், கருவிழி வள்ளிமானு குகந்த குகன், திருவடி பணிந்து நின்றாடு மயிலே கந்தன் திருவடி பணிந்து நின்றாடு மயிலே. ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடு மயிலே. மனமது கனிந்திடில் மருவும் குகன், கனவிலும் கஞ்சி மட்டி காக்கும் குகன், கனவிலும் கஞ்சி மிட்டி காக்கும் குகன். தனதென தான் பரிந்து பேசும் குகன், தனதென தான் பரிந்து பேசும் குகன், தினமவனை பணிந்து ஆடுமயிலே. தினமவனை பணிந்து ஆடுமயிலே. ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே. பாலரோடு விளையாடும் பாலமுருகன், பாலபருவ மங்கையர் துணை முருகன், பல பாலபருவ மங்கையர் துணை முருகன். சீலரான பெரியோரை சேரும் முருகன், கோலமயிலே உனக்கு கந்த முருகன், கோலமயிலே உனக்கு கந்த முருகன் என்று ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே. அந்த முருகன் முகுந்தன் மருகன் சுந்தரமாய் வந்து களி தந்த முருகன், மிக சுந்தரமாய் வந்து களி தந்த முருகன். சொந்த முருகன் சிவன் தந்த முருகன், சொந்த முருகன் சிவன் தந்த முருகன், பந்தங்களை தீர்த்திடுவான் அந்த முருகன், பவ பந்தங்களை தீர்த்திடுவான் அந்த முருகன் என்று ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே.
கஷ்டங்களை போக்கியே காக்கும் முருகன், தஷ்டதரித்திரங்களை தீர்க்கும் முருகன், நம் தஷ்டதரித்திரங்களை தீர்க்கும் முருகன். துஷ்டர்களை கண்டித்து சீர்திருத்தும் குகன், இஷ்டப்படி பக்கத்திருந்தாடுமயிலே, அவன் இஷ்டப்படி பக்கத்திருந்து ஆடுமயிலே. ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே. துள்ளி துள்ளி விளையாடும் பாலமுருகன், அள்ளி அள்ளி அருள் தரும் சீலமுருகன், தினம் அள்ளி அள்ளி அருள் தரும் சீலமுருகன். வள்ளியின் கரம் பிடித்த வேல்முருகன், வள்ளியின் கரம் பிடித்த வேல்முருகன், புள்ளிமயிலே உனக்கு கந்த முருகன் எழிற் புள்ளிமயிலே உனக்கு கந்த முருகன் என்று ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணி ஆடுமயிலே. வேதனுக்கும் வழி காட்டும் வேல்முருகன், மாதவன் மகிழும் குணசீல முருகன், திரு மாதவன் மகிழும் குணசீல முருகன். காதல் கொண்ட அடியாரை காக்கும் முருகன், காதல் கொண்ட அடியாரை காக்கும் முருகன், நாதன் மனம் நாடும் புகழ் ஏற்கும் முருகன், விஸ்வநாதன் மனம் நாடும் புகழ் ஏற்கும் முருகன் என்று ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணிந்தாடுமயிலே என்று ஆடுமயிலே ஆடுமயிலே ஆண்டவனை பணி ஆடுமயிலே.